நீதிமன்றம் இப்போ திமுகவுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டு திமுகவுக்கு சார்பாக வந்து தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக அமைச்சருக்கு வந்து நீதிமன்றம் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நேற்று தான் வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நீதிமன்றம் வந்து எந்த கட்சிக்கும் ஆதரவாக இல்லாமல் ஒரே நிலைப்பாடாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை பாராட்டி பேசியிருப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்து அதே உச்ச நீதிமன்றம் மாற்றி வந்து பேசியிருக்காங்க. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடுத்தடுத்த திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ தமிழக மக்களுக்கு இந்த திட்டங்கள் வந்து சில திட்டங்கள் வந்து ஒரு நல்ல திட்டமாக இருக்குது, சில திட்டங்கள் வந்து ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண முடியல. இப்போ இந்த திட்டங்கள்னால பிரச்சனை கிடையாது, இந்த திட்டத்தோட பெயர்னால தான் பிரச்சனை. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தாங்க. இந்த திட்டம் தான் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி டூலாக வந்து யூஸ் பண்ணுது. ஸோ இப்போ இந்த திட்டத்தில் ஸ்டாலின் அவர்களோட பெயரையும் ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்தி தான் வந்து தமிழக மக்களுக்கு இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த திட்டத்துக்கு எகெயின்ஸ்டாக வந்து அதிமுக எம்பி அமைச்சர் CV Shanmugam அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு கேஸில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட பெயரில் வந்து திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ ஸ்டாலின் அவர்கள் தன்னோட சொந்த பணத்தை வந்து செலவு பண்ணல, ஸோ வந்து மக்களோட வரி பணத்தை வந்து செலவு பண்றாங்க. ஸோ தமிழக அரசு பெயரை வைத்து திட்டத்தை வந்து அறிவிக்க வேண்டும். ஸோ ஸ்டாலின் அவர்களோட பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாது, ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களோட புகைப்படத்தையும் சில திட்டத்தில் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ இது எதுவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் கேஸை விசாரித்து ஸோ ஒரு புதிய தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. அது வந்து தமிழக மக்களே வந்து உயர்நீதிமன்றம் இப்படிலாம் தீர்ப்பு கொடுக்குமா அப்படிங்கிற ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி கொள்ளலாம், ஆனால் ஸ்டாலின் அவர்களோட பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாது, இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது ஸ்டாலின் அவர்களோட பெயர் வைத்து அப்படிங்கிற உத்தரவு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கருணாநிதி பெயர் வேற எந்த தலைவர்களோட பெயரும் வந்து திட்டத்தில் வந்து இருக்கக்கூடாது, புகைப்படமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து திமுக சார்பாக வந்து மேல்முறையீடு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் ஃபர்ஸ்டா வந்து இந்த ஒரு கேஸை வந்து விசாரிக்கும் போது உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல எந்த விதமான மாற்றம் கிடையாது, உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு தான் வந்து உச்சநீதிமன்றம் ஸ்டார்டிங்ல வந்து சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து CV Shanmugam அவர்கள் ஒரு திட்டத்துக்கு எகெயின்ஸ்டா வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ CV Shanmugam அவர்கள் வந்து இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணால் அனைத்து திட்டங்களுக்கும், அதாவது இதுக்கு முன்பு வந்த அனைத்து திட்டங்களுக்கும் எகெயின்ஸ்டா வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும். ஒரு கட்சிக்கு எகெயின்ஸ்டா வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி தான் வந்து செய்து கொண்டிருக்கு. CV Shanmugam அவர்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து தான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும். நீங்க அரசியல் நடத்துங்க, மக்களோட நடத்துங்க, இங்க வந்து நீதிமன்றத்தில் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி CV சண்முகத்துக்கு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம், ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு தடை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி CV சண்முகத்துக்கு 10 லட்சம் வந்து அபராதம் போடப்பட்டிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயத்தில் சில லாஜிக்கும் வந்து இருக்குது. அதாவது அம்மா உணவகம் அப்படிங்கிற திட்டங்கள்லாம் வந்தது, அம்மா பெயர்லையும் திட்டங்கள் வந்தது, ஸ்டாலின் பெயர்களையும் திட்டங்கள் வந்தது, எம்ஜிஆர் அவர்களோட பெயர்லையும் திட்டங்கள் வந்தது. CV Shanmugam அவர்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால் கேஸ் வந்து ப்ராப்பராக ஃபைல் பண்ணியிருக்கணும், எல்லா திட்டங்களையும் வந்து பெயர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கணும். ஆனால் அந்த ஒரே ஒரு திட்டத்துக்கு மட்டும் வந்து CV Shanmugam எகென்ஸ்டாக கேஸ் ஃபைல் பண்ணது தான் சர்ச்சையாகி இருக்குது. நீதிமன்றம் இப்போ திமுகவுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டு திமுகவுக்கு சார்பாக வந்து தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக அமைச்சருக்கு வந்து நீதிமன்றம் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நேற்று தான் வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், நீதிமன்றம் வந்து எந்த கட்சிக்கும் ஆதரவாக இல்லாமல் ஒரே நிலைப்பாடாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை பாராட்டி பேசியிருப்பேன். ஆனால் இன்னைக்கு வந்து அதே உச்சநீதிமன்றம் மாற்றி வந்து பேசியிருக்காங்க. டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடுத்தடுத்த திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஸோ தமிழக மக்களுக்கு இந்த திட்டங்கள் வந்து சில திட்டங்கள் வந்து ஒரு நல்ல திட்டமாக இருக்குது, சில திட்டங்கள் வந்து ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண முடியல. இப்போ இந்த திட்டங்கள்னால பிரச்சனை கிடையாது, இந்த திட்டத்தோட பெயர்னால தான் பிரச்சனை. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தாங்க. இந்த திட்டம் தான் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி டூலாக வந்து யூஸ் பண்ணுது. ஸோ இப்போ இந்த திட்டத்தில் ஸ்டாலின் அவர்களோட பெயரையும் ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்தி தான் வந்து தமிழக மக்களுக்கு இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த திட்டத்துக்கு எகெயின்ஸ்டாக வந்து அதிமுக எம்பி அமைச்சர் CV Shanmugam அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு கேஸில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட பெயரில் வந்து திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. ஸோ ஸ்டாலின் அவர்கள் தன்னோட சொந்த பணத்தை வந்து செலவு பண்ணல, ஸோ வந்து மக்களோட வரி பணத்தை வந்து செலவு பண்றாங்க. ஸோ தமிழக அரசு பெயரை வைத்து திட்டத்தை வந்து அறிவிக்க வேண்டும். ஸோ ஸ்டாலின் அவர்களோட பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாது, ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களோட புகைப்படத்தையும் சில திட்டத்தில் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ இது எதுவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஸ்டாப் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் கேஸை விசாரித்து ஸோ ஒரு புதிய தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. அது வந்து தமிழக மக்களே வந்து உயர்நீதிமன்றம் இப்படிலாம் தீர்ப்பு கொடுக்குமா அப்படிங்கிற ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதாவது ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி கொள்ளலாம், ஆனால் ஸ்டாலின் அவர்களோட பெயரை வந்து பயன்படுத்தக்கூடாது, இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது ஸ்டாலின் அவர்களோட பெயர் வைத்து அப்படிங்கிற உத்தரவு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் கருணாநிதி பெயர் வேற எந்த தலைவர்களோட பெயரும் வந்து திட்டத்தில் வந்து இருக்கக்கூடாது, புகைப்படமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து திமுக சார்பாக வந்து மேல்முறையீடு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் ஃபர்ஸ்டா வந்து இந்த ஒரு கேஸை வந்து விசாரிக்கும் போது உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு தான் வந்து உச்சநீதிமன்றம் ஸ்டார்டிங்கில் வந்து சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து CV Shanmugam அவர்கள் ஒரு திட்டத்துக்கு எகெயின்ஸ்டாக வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ CV Shanmugam அவர்கள் வந்து இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணால் அனைத்து திட்டங்களுக்கும், அதாவது இதுக்கு முன்பு வந்த அனைத்து திட்டங்களுக்கும் எகெயின்ஸ்டாக வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கணும். ஒரு கட்சிக்கு எகெயின்ஸ்டாக வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா கட்சிகளும் இந்த மாதிரி தான் வந்து செய்து கொண்டிருக்கு. CV Shanmugam அவர்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால் எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து தான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கணும். நீங்கள் அரசியல் நடத்துங்க, மக்களோட நடத்துங்க, இங்கே வந்து நீதிமன்றத்தில் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி CV சண்முகத்துக்கு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம், ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு தடை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி CV சண்முகத்துக்கு 10 லட்சம் வந்து அபராதம் போடப்பட்டிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயத்தில் சில லாஜிக்கும் வந்து இருக்குது. அதாவது அம்மா உணவகம் அப்படிங்கிற திட்டங்கள்லாம் வந்தது, அம்மா பெயர்லையும் திட்டங்கள் வந்தது, ஸ்டாலின் பெயர்களையும் திட்டங்கள் வந்தது, எம்ஜிஆர் அவர்களோட பெயர்லையும் திட்டங்கள் வந்தது. CV Shanmugam அவர்கள் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால் கேஸ் வந்து ப்ராப்பராக ஃபைல் பண்ணியிருக்கணும், எல்லா திட்டங்களையும் வந்து பெயர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கணும். ஆனால் அந்த ஒரே ஒரு திட்டத்துக்கு மட்டும் வந்து CV Shanmugam எகெயின்ஸ்டாக கேஸ் ஃபைல் பண்ணது தான் சர்ச்சையாகி இருக்குது.